கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தினமும் சாப்பாடு சாப்பாடு செஞ்சு தான் படைக்கணுமே. போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாமா மாலை போட போகிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு எங்கள் கெட்டப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மனோ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாலை போட போகிறாரு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து வீட்டெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். வந்து கோயிலுக்கு தான் போகிறோமே. நாங்கள் உள்ளூரில் இருந்தால் உள்ளூரில் இருக்க கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுப்போம். நாங்கள் இங்கே இருக்கிறதுனால ஐயப்பன் கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா
பக்கத்துலேயே ஐயப்பன் கோயில் புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க, அது அங்கே இருக்குது.
ஆமாம், அங்கே போய் மாலை போடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி வாங்க, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், காலையிலே அஞ்சு மணிக்கெலாம் போடணும், ஒரு அஞ்சரை ஆயிடுச்சு.
ஆமாம், ம் வெயில் வரத்துக்கு முன்னாடி வந்து போடணும், சூரியன் உதயத்துக்கு முன்னாடி.
சரி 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 போகலாம் வாங்க.
சரி வாங்க போகலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன சாமி மாலை போட்டாச்சா?
ம் மாலைலாம் போட்டாச்சு சாமி.
ம் ம்
வந்தோம் கரெக்டாக. அதான் சூரியன் வரதுக்கு முன்னாடி போடணுன்னுவாங்கல்ல.
ஆமாம்
ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் போட்டாங்க, இப்போ நமக்கு அப்புறமும் போட்டுன்னு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் மாலை போடுறாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸு, பௌர்ணமி அன்னைக்கு.
ஆமாம்.
ஸோ அதனால் நிறைய பேர் வந்து மாலை போடுறாங்க. நாங்களும் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டோம். நல்லாயிருக்கு.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம்.
ஆமாம், சூப்பராக வந்து மாலைலாம் போட்டாச்சு.
ஆ
இதுக்கப்புறம் பக்தி பரவசத்தோடு இருக்க வேண்டியதான்.
சரி போகலாமா?
ம் போகலாம்.
சரி வாங்க, வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு படைக்கணும்.
ஆமாம், இதுக்கப்புறம் டெய்லியும் படையல் தான்.
ஆமாம்,
சாப்பாடு படைச்சி விரதம் இருந்து
சாப்பிடணும். சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா படைக்க போகிறோம். இதுக்கப்புறம் இந்த மனம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தினமும் சாப்பாடு சாப்பாடு செஞ்சு தான் படைக்கணுமே. சாப்பாடு செஞ்சு படைச்சதுக்கப்புறம் தான் நம்மளும் சாப்பிடணும்.
படைச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும்.
ஆமாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் சாம்பார் வச்சு சாதம் வச்சுருக்கேன். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா படைக்க போகிறோம்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆமாம், கரெக்ட் டைமுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
சரி படைக்கலாம்.
ம் சரி படைக்கலாம் வாங்க. என்ன சார் சாமிலாம் படைச்சாச்சா?
ம் சாமியெல்லாம் படைச்சாச்சு. சாமியெல்லாம் படைச்சிட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். ஏன்னா மொத மொதல் மாலை போட்டிருக்காரு இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதனால் அத்தைலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயஸ்லாம் காலையே ஃபோன் அடிச்சு மாமா ஃபோட்டோ அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. ஏன்னா மாலை போட்டு பார்த்தது கிடையாது எதுவும். அதனால் ஃபோட்டோ அனுப்ப சொல்லிச்சு.
ம்
ஃபோட்டோலாம் தேவை, நாங்கள் நேர்லேயே வருவோம், நேரில் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போயிட்டு மனோவை காமிச்சு கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போக போகிறேன். போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி வாங்க. அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பாவுக்கு வந்து மனோ தச்சது நல்லா இருக்கேன். பட்டன் அடித்து அப்பாட்ட கொடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நல்லா பிரித்து காட்டு.
ம்
ஏன்னா நான் தைச்சதுலேயே ஓரளவுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்ததுன்னு நினச்சா இதுதான்.
அப்போ ஒரு பர்சன்டேஜ் என்ன தப்பு?
அது என்னன்னு எனக்கே தெரியல.
அது கரெக்டாக வந்துருச்சு அப்போனா.
ம் கரெக்டாக தான் வந்திருக்கு அப்போ.
ம் இது எடுத்துட்டோம். ஆல்ரெடி ஒரு சட்டை பட்டன் அடிச்சு வச்சிருக்கு. இது பட்டன் அடிச்சு எடுத்துட்டு போகணும். போலாமா?
ம் சரி போகலாம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் காமிச்சிட்டு வரலாம்.
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில வந்து கிளம்பி வந்தோம் இல்லையா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அத்தை மாமா காமி எல்லாத்தையும் காமிச்சிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அப்பா வெளியில் வேலைக்கு போயிருக்காரு, அம்மா பாப்பாலாம் இருக்காங்க. ஸோ இவங்ககிட்டலாம் காமிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம்.
மாலை போட போகணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க.
ஆ மாலைலாம் ஆமாம், மாலைலாம் போடாமல் சர்ப்ரைஸாக போட்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருந்தா அவங்களோட ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் மாலைலாம் போட்டாங்க. நல்லபடியாக கோயிலுக்கு போய் வரட்டும். ஆ. ஆமாம்.
நான் மாலை போடும் போதே போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாமா மாலை போட போகிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு எதுவும் எக்ஸ்பிரஷன் இல்லை. பட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? அதை பார்க்கறதுக்காக ஆசைப்பட்டாங்க, கூப்பிட்டு வந்து காமிச்சாச்சு.
ம்.
என்ன
ம் ஆமாம்.
உண்மையாலுமே எப்பயுமே தம்பி வந்தால் ஷீரோ வந்தால் வாழை ஆட்டுவார். ஆனால் இப்போ வர பார்த்து குலைக்கிறான்,
கிட்ட ஓடுவாங்க, ஓடுவான்.
சீரோ நம்மளை பார்த்து கொலைக்கிறான்.
முகமே தெரில.
ஆமாம்,
ஆமாம்.
அந்த மாதிரி வீட்டில் அங்கேயும் ஒரு நாய் இருக்கு, அதுவும் என்னை பார்த்த உடனே கொலைக்குது.
நாய் இருக்கு. ஆனா சாதாரணமா குலைக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
துண்டு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல போடா போட்டா மட்டும் தான் குலைக்குது, போடலாம் குலைக்க மாட்டேங்குது.
ஆமாம், எடுத்த உடனே அடையாளம் தெரியுது போல.
ம்.
ஆமா, அதுக்கப்புறம் பழகிடுச்சு.
அதுமாரி குரலை கொடுத்தாலும் வந்து கண்டுபிடிச்சிடுது அழகா, நம்ம ஆள் தான்னுட்டு.
ஆமா, என் ஷீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்தோடனே குலைச்சான். அவன என்னடா இவன் கொலை இவனும் குலைக்கிறானே சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் துண்டு எடுத்துட்டு நான் தாண்டான்னு சொல்லி பேச கிட்ட காட்டும் போது தான் ஸோ நம்மால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா துண்டுலாம் போட்டிருக்கும் போதும் குலைக்கல, நல்லா தான் இருந்தானே. ஸோ அப்பா தான் ஒன்றும் பார்க்கல.
ம்.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருக்கு. அப்பா வந்தோடனே பார்த்தீங்கன்னா இன்னும் சிங்கிள் வந்து அப்பா நம்ம மனோ கூட்டு வந்து காமிச்சிட்டு போகலாம்.
ஆமாம்.
<laughs>
என்ன ஓகேவா?
ம் சரி ஓகே.
சரி போகலாமா?
ம்.
ம் போகலாம் வாங்க.
ஸோ வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டேனே.
ம் பொழுது போயிடுத்து. சாமி வந்து குளிக்கணும் இல்லையா? அதனால வந்து வீட்டில் தான் ட்ரெஸ்லாம் வச்சுக்கிறாங்களாம்.
ம்
அங்கே போய் குளிச்சுட்டு சாமிக்கு வந்து ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பௌர்ணமி அன்னாபிஷேகம்லாம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் கோயிலில்.
ம். ம்.
ஸோ இங்கேயும் நடக்கும் அங்கேயும் நடக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் இவரு குளிச்சிருவா இல்லையா? ஸோ அங்கே போயிட்டு பார்த்துட்டு போகலாம். ஆ சரி போயிட்டு வரோம்.
ம் சரி போகலாம்.
போ ஆ போய் வாங்கம்மா.
பாய் பாய். ம்.
ம்.